இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? ராகவேந்திரரை வழிபாடு செய்து வர மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். மேஷ ராசி நேயர்களே, மனதளவில் உற்சாகம் பிறக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை குறையும். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். இழுபறியாக இருந்த சில பணிகளை முடிப்பீர்கள். ஆன்மீகப் பணிகளில் ஆர்வமுண்டாகும். கடக ராசி நேயர்களே, உங்கள் நிறை குறைகளைப் பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். எந்த செயலிலும் விவேகத்தோடு செயல்படவும் பணி சார்ந்த அவசர முடிவுகளை தவிர்க்கவும். சிம்ம ராசி நேயர்களே, திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுப காரியங்கள் கைகூடி வரும். கன்னி ராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். ஒப்பந்த பணிகளில் லாபம் மேம்படும். துலா ராசி நேயர்களே, முயற்சிகளிலிருந்த தாமதங்கள் விலகும். வியாபார இடமாற்ற முயற்சிகள் கைகூடி வரும். புதுவிதமான கனவுகள் உருவாகும். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு விஷயங்களில் கவனம் தேவை. பழைய பிரச்சினைகள் குறையும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்த கவலைகள் குறையும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, மனதளவில் இருந்த தயக்கங்கள் நீங்கும். கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மீன ராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.